எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். தொடர்ந்து நம்ம நிறைய பெரிய வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம பையனோட நேரம் செலவிடுறதுக்கு சரியாக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பையன் 6வது மாதத்துலேருந்தே பார்த்திங்கன்னா நம்ம காலையில் 6 மணிக்கு போனோம் அப்படின்னா நைட்டு 8 மணி 9 மணிக்கு தான் வேலையை முடிச்சுட்டு வருவோம். விவசாயம் அப்படிங்கிறது காலையில் 9 மணி வரைக்கும் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் நம்ம தோட்டத்தில் சப்போர்ட் பண்ணிட்டு அப்படியே போயிடுவோம். மீதி நேரங்களில் நிறைய நம்ம விவசாய வீடியோக்கள் நிறைய நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன் அப்படின்னு டைப் பண்ணாலே வந்துடும். Mani.priyatv. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நிறைய விவசாயம் நமக்கு யாரும் சொல்லி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்தால் நம்ம நிறைய கேட்டு கேட்டு தெரிஞ்சு பழகணும். கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் பழகிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் பழக தான் போகிறோம். ஏன்னா எல்லா தொழிலுமே கடல் மாதிரி, நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. நிறைய சின்ன சின்ன விஷயங்களை முதற்கொண்டு நம்மளே பழகிக்கிட்டு இருக்கோம். இது சிறுகிழங்கு வயல், அதாவது திருநெல்வேலியில் தென்காசி, தூத்துக்குடி இந்த பக்கம் அதிகமாக நிறைய பரவலாக பார்க்க முடியும். ஆனால் திருநெல்வேலியில் அதிகமாக, அதுலேயும் குறிப்பாக நம்ம கிராமம் இல்லாமல் நம்ம கிராமங்களை சுற்றி இருக்கிற நிறைய கிராமங்களில் சிறுகிழங்கு அதிகமாக பயிரிடுவோம். இப்போது காலையிலேயே களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காலையில் ஒரு 7 மணி அப்படி வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னால் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற அந்த தோட்டத்தில் சிறுகிழங்கு களை வெட்டுறதை அப்படியே நம்ம பையனையும் கூப்பிட்டு, ஏன்னா வருங்கால சந்ததிகள் விவசாயம் கண்டிப்பாக பழகி இருக்கணும் அப்படின்னா அந்த சின்ன குழந்தையாக இருக்கும்போதே அதை பார்த்து பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து காட்ட வந்துட்டோம். அப்படியே நமக்கு ஒரு வீடியோவும் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய சிறுகிழங்கை பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எப்படி ஸ்டார்டிங்கில் வைக்கிறது, எப்படி களை வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போன வருடங்களில் நிறைய வீடியோக்களை அப்லோடு பண்ணி வச்சுருக்கோம். இந்த வருஷத்துலேயும் நம்ம நிறைய அப்லோடு பண்ணுவோம். நமக்கு சரியான ஒரு நேரமெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நம்ம எடிட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம பையன் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிடுவாப்புல. இருந்தாலும் சத்தம் அதிகமாக இருக்கிறனால சம்மந்தம் இல்லாமல் குழந்தைகளாலும் அது நமக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போது காலையில் 4 மணிக்கு மேலே உட்காந்து நம்ம எடிட்டிங்கில் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்து நம்மளால் முடிஞ்சதை நம்ம கிராமங்களில் நடக்கிற விவசாய சின்ன சின்ன வேலைகளை எடுத்து அப்லோடு பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தர அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. நிறைய நம்ம சேனலையும் கிட்டத்தட்ட 68,000 பேர் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிடுவோம். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு வியூஸும் தான் நமக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை அப்லோடு பண்ண வைக்கிது. தொடர்ந்து நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் நல்ல வீடியோக்களை அப்லோடு பண்ணுவோம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.